வணக்கம் நண்பர்களே. ஒரு காலத்துல ஜெயலலிதா சொல்லுவாங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிரிகளையே காணவில்லை அப்படின்னு. அந்த அளவுக்கு எதிரிகள் பிரிஞ்சு கிடந்தாங்க. ஆளுங்கட்சியா இருக்கவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஏன்னா மோடியா லேடியான்னு கேட்டு நாற்பது எம்பியும் முழுமையா ஜெயிச்சவங்க. அப்படிப்பட்ட அதிமுக அன்னைக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரு கூட்டணி கட்சியை கூட காணாமப்பா அப்படின்னு நிலைமை தான் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அதிமுக என்ற கப்பல் கரை தட்டி கிடக்கு. அதை தான் அந்த பகுதியில் பார்க்க போறோம். மாற்றம் ஒன்று மட்டும்தான் மாறாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை மட்டும்தான் மாறாது, மற்ற எல்லாமே மாறக்கூடியதுதான். கால மாற்றத்தால் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. இந்தியா முழுவதும் காங்கிரஸ் வந்து கோலோச்சிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அதை தமிழ்நாட்டில் ஒரு முடிவு கட்டினாங்க. ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய முழக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு படி அரிசி ஒரு ரூபாய்க்கு தாரோம், தமிழ் இனம் மொழி அப்படின்னு சொல்லி பேசின உடனேயும் மக்கள் முழுவதுமாக சாஞ்சிட்டாங்க திமுக பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவுல இருந்து எம்ஜிஆர் வெளியே வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய திமுக வந்து ஏமாத்துறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, ஊழல் பண்றாங்க அப்படின்னு சொன்னப்போ ஒட்டுமொத்த தமிழகமும் அப்படியே எம்ஜிஆர் பக்கம் சாஞ்சிச்சு. காங்கிரஸ், திமுக, அடுத்து அதிமுக இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தது. இடையில சின்ன சின்ன கட்சி வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஆனால் முடியலை. ஆனால் இப்போ மிகப்பெரிய ஒரு இளைஞர் சக்தி விஜய் பக்கம் மிக தீவிரமாக இருக்குது. ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம், ரஜினி கூட எவ்வளோ ட்ரை பண்ணாரு, ஆனால் பயந்துட்டார். ஆனால் விஜய் வந்த உடனே ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மீடியாவில் எழுச்சி காணப்படுது, பத்திரிகையில் தினமும் செய்தி அடிப்படுது. ஏன்னா விஜயை சுற்றியே எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் கூட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் சேர்க்க வேண்டியதே இல்லை, தானாக கூடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்து மாறும்போது நம்ம எத்தனை தான் ஏமாற்றிக்கிட்டாலும் பத்திரிகையில் ஆளுங்கட்சி தரப்புலேருந்து பணத்தை நிறைய கொடுத்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஓட்டா மாறாது அப்படின்னு சொன்னாலும் ஒரு ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா வரைக்கும் முதல் ஷோவுக்கு செலவு பண்ணி விஜய் படத்தை பார்க்க போகிறவன் விஜய்க்கு ஓட்டு போடாமல் வேற யாருக்கு போடுவான்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி அந்த விஜய் குடும்பத்தில் இருக்க ரசிகர் யாருக்கு ஓட்டு போடுவான்? விஜய்க்கு தான் ஓட்டு போடுவான். ஏன்னா ரஜினியும் தாண்டி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. சரி, பேசிக்காக தமிழ்நாடுன்னு பார்க்கலாம், ஆனால் கேரளாவிலையும் ஓடுது, பாண்டிச்சேரிலையும் ஓடுது, கர்நாடகாலையும் ஓடுது, ஆந்திராவிலையும் நல்ல கலெக்ஷன் இருக்குது. அப்போ நான்கு தென்னிந்திய மாநிலங்களில் அவரால் இளம் வாக்காளர்களை கவர முடியுது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்குன்னு தான் காரணம். ஸோ அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், கருணாநிதி. எம்ஜிஆர் வந்து பாப்புலாரிட்டினா கருணாநிதி வந்து பேச்சு, எழுத்து இந்த மாதிரி திறமை இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வரும்போதும் ஒரு டஃப் கொடுத்தாங்க கருணாநிதிக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினோ இல்லை ஒரு எடப்பாடியோ ஒரு மக்கள் கவர்ச்சிகமான தலைவர் கிடையாது. அவங்களுக்கு எதேச்சியாக வந்து பதவி கிடைச்சிருச்சு, அதனால அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து ஒரு கவர்ச்சிகரமான இளம் வாக்காளர்களை கவரக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார். அதனால நிச்சயமாக ஒரு மாற்றம் நடக்கும்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த சமயத்தில் என்னன்னா அதிமுக கூட பாஜக தவிர வேற எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரல அப்படிங்கும் போது மக்கள்கிட்ட நம்பிக்கை இழந்த மாதிரி அங்கே கூட இருக்க அமைச்சர்கள் நம்பிக்கை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பத்து வருஷமா ஆட்சியில் இல்லை, மறுபடியும் நமக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னா அரசியலில் காணாமல் போக வேண்டியதான். ஏன்னா யாராக இருந்தாலும் அவங்களோட இடத்தை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா senkottain வெளியே போன உடனேயும் தினமும் பேப்பரை திறந்தாலே, நியூஸை பார்த்தாலே, ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாத்துலேயும் வந்து senkottain போன உடனே அதிமுக வீக்கான மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா vaithiyalingam போக போறாருன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா பத்தாம் தேதி அதிமுக பொதுக்குழுவில் மீண்டும் வந்து பிரிஞ்சவங்களாம் இணைச்சிக்குவாங்க அப்படின்னு எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ஓபிஎஸ் போயிட்டு அமித்ஷா பார்த்து பேசும்போது எங்கேயும் போயிடாதீங்க, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால மீண்டும் அந்த இணைப்பு சாத்தியமாக இருக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு பொதுக்குழு அந்த மாதிரி எந்த விதமான அறிவிப்பும் வரல. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே மனோஜ் பாண்டியன் பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் போயிட்டார். ஸோ இனிமேலும் ஓபிஎஸ் நம்பி இருக்கிற பிரயோஜனம்னு சொல்லிட்டு vaithiyalingam மெதுவாக வந்து தாவேக்காவில் இணைய போறாருன்னு சொல்றாங்க, இன்றோ அல்லது நாளையோ. அது மட்டும் இல்லாமல் விருதுநகரில் ma fa pandiyarajan சொல்லிட்டு அங்கே ஒரு நிறைய அவர் பேஸ் வச்சிருக்காரு. ஏன்னா நிறைய தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தனால அவருக்கு அந்த ஒரு பேஸ் இருக்கு. அவரும் போக போறதா இப்போ நியூஸ் அடிபடுது. இப்படி ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கரைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது மக்கள் நம்பிக்கை இழக்கலை, கூட்டணி கட்சியே வரமாட்டாங்க. இப்போ கூட்டணி கட்சியே யாரும் வரலன்னா நிச்சயம் என்ன நினைப்பாங்க, ஏடிஎம்கே போடுற ஓட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு மக்கள் ஆட்டோமேட்டிக்காக தவெக பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னா நிச்சயமா திமுகலேருந்து பத்து பர்சன்ட் வரும், ஏடிஎம்கேலேருந்து பத்து பர்சன்ட் வரதான் செய்யும். இன்னும் போக அதிமுக அங்கங்கே இருக்கக்கூடிய முக்கியமான மினிஸ்டர், ஏன்னா இண்டிவிஜுவல் செல்வாக்கில் ஜெயிக்கிறாங்கன்னு வைக்கல, அவங்கெல்லாம் வெளியேறும் போது அதிமுகவுக்கு சுத்தமாக போயிடும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி, சசிகலாவை பகைச்சதுனால தென் மாநிலங்களில் மொத்தமாக அவங்களுக்கு தேவர் ஓட்டே போடல, எல்லா இடத்துலையும் டெபாசிட் போச்சு, மூணாவது இடம் போயிட்டாங்க. இப்போ வட மாநிலங்களில் பாமக இல்லை அப்படின்னா அவங்களால ஒரு பத்து இருபது சீட் கூட ஜெயிக்க முடியாது. அதான் சொல்றாரு அந்த நாஞ்சில் சம்பத்து, இந்த வாட்டி ஒரு அஞ்சு சீட்டு ஜெயிச்சாலே ஆச்சரியம், அதிமுக ஓட்டே கிடைக்காது, மூன்றாவது இடம் தான் போவாங்கன்றாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவின் கூடாரம் களைய ஆரம்பிக்குது. எடப்பாடி வந்து தலைவராக இருந்தால் மட்டும் போதும்னு நினைக்கிறார் ஒழிய கூட்டணி கட்சிகளை அரவணைக்கணும், பிரிஞ்சு போனவங்களாம் ஒன்றா சேர்க்கணும், அவங்களாம் ஓட்டு இருக்கும், நம்ம எப்படியாவது நம்ம தலைவரை ஏற்றுக்கிறாங்கல்ல, எடப்பாடியை மாற்றணும்னு சொல்லலை, பிரிஞ்சவங்களை சேரு அப்படின்னு சொன்னாலும் சேர்க்க மாட்டேறாப்புல. அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறவங்களும் வெளியே போயிட்டாங்கன்னா கடைசியில் எடப்பாடிக்கு ரெட்டலை சின்னம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் மக்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்காங்க, அதான் முக்கியம். ரெட்டலை சின்னத்தை வச்சு இன்னும் ஓட்டு வாங்க முடியாது. ஏன்னா இளம் வாக்காளர்கள் நிச்சயமாக இன்னைக்கு யூடியூப்ல பார்க்குறாங்க, ஃபேஸ்புக் பார்க்குறாங்க, டெய்லி மொபைல் ஃபோன் பார்க்குறாங்க, டெய்லி டெய்லி நியூஸை பார்க்குறாங்க. ஸோ அதிமுக பழைய நினப்பில் இருந்தாங்கன்னா அது மாறணும். மாற்றிக்கல அப்படின்னா அவங்க மாறிடுவாங்க. ஏன்னா மாற்றம் ஒன்று தான் மாறாதுன்னு சொன்ன மாதிரி அடுத்த இடத்த பிடிக்கிறதுக்கு இன்னொரு ஆள் வந்துட்டார், ரொம்ப வலிமையோட, ரொம்பவும் ஸ்ட்ராங்காக. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா நிச்சயமாக தவெக திமுகன்னு அரசியல் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அதிமுகவுக்கு முழுமையான பாதிப்பு தான். அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி.